தனியார் பள்ளியில் ஃபீஸ் கட்டலைன்னா குழந்தைங்கள வந்து எப்படிலாம் டார்ச்சர் பண்ணுறாங்க தெரியுமா? டெய்லி நிற்க வைக்கிறது, எந்திச்சி வெளியில் போய் நின்று நீ இன்னும் ஃபீஸ் கட்டல, அதுக்கப்புறம் கிளாஸில் நில்லு, தனியாக உட்காரு. அதை விட இன்னொரு பெரிய கொடுமை என்னென்னா புக்கு கொடுக்க மாட்றாங்க. புக்கு கொடுக்காம ஃபீஸ் கட்டினா தான் உங்களுக்கு புக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. பாவம் அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? எல்லா பிள்ளைங்களும் புக்கு வச்சு படிச்சுட்டு இருக்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் புக்கு இல்லைன்னா எவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். அவங்க எப்படி படிப்பாங்க? ஃபீஸ் கட்டல பரவாயில்ல, நீங்கள் பேரண்ட்ஸை கூப்பிட்டு கேளுங்க. அதை விட்டுட்டு பிள்ளைங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும்? ஃபீஸு எப்படி கட்டுறது என்ன ஏதுன்னு கூட தெரியாது. அவ்வளோ ஒரு சின்ன பிள்ளைங்க. பானுஸ்ரீ வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. அவள் கிளாஸில் தான் இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு. பாப்பாவுக்கே நாங்கள் வந்து ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதாவது செகண்ட் டேர்ம் ஃபீஸு வந்து குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்ச உடனே கட்டணும்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னே ஒரு வாட்டி கேட்டாங்க, கட்டலை. அதுக்கப்புறம் வந்து கட்டினா தான் எக்ஸாம் எழுத விடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி எக்ஸாம் எழுத விட்டுட்டாங்க. நாங்கள் ஃபீஸ் கட்டல, எக்ஸாம் எழுத விட்டாங்க. எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டா. அப்புறம் லீவு முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஃபீஸ் கட்டினா தான் புக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நாங்கள் எங்களுக்கு லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் கட்ட முடியல, ஒரு வாரம் ஆயிடுச்சு. எல்லா பிள்ளைங்களும் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து புக் இல்லாமல் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா பிள்ளைங்களும் புக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா மட்டும், பாப்பாவும் இன்னொரு பொண்ணும் கேர்ள்ஸில் புக்கு கட்டாமலே, ஃபீஸ் கட்டாமலே, திலானியா ஃபீஸ் கட்டாமலே புக்கு வாங்காமல் இருந்தாங்க பார்த்துக்கோங்க.
திலானி.
நான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பொண்ணு டெய்லி கேட்கும், அம்மா எல்லாரும் புக் வாங்கிட்டாங்க அம்மா, எனக்கு மட்டும் புக்கு தரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் கவர்மெண்ட்டே அது என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, ஃபீஸ் கட்டு பிள்ளைங்களை டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தனியார் பள்ளிகளில் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடக்குது பார்த்துக்கோங்க. அதுவும் ஸ்கூல் முடிஞ்சால் பரவாயில்ல, இல்லை முடிகிற தருவாயில் இருக்குன்னா கூட பரவாயில்ல. இப்போ தான் குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. இந்த டயத்துலேயே ஃபீஸ் கட்டலை. அதுவும் நாங்கள் பாதி ஃபீஸ் ஏற்கனவே கட்டியாச்சு. அட்மிஷன் ஸ்கூல் ஆரம்பத்திலே பாதி ஃபீஸ் கட்டிட்டோம். முப்பத்தஞ்சாயிரம் ஃபீஸுனா பதினேழாயிரம் கிட்ட ஃபர்ஸ்ட்லேயே கட்டிட்டோம். எப்படி நாங்கள் கட்டாமல் இருக்க மாட்டோம், கட்டிடுவோம். ஆனால் ஃபீஸ் கட்ட சொல்லி ரொம்ப டார்ச்சர். உங்கள் கிளாஸில் இன்னும் யாரெல்லாமா ஃபீஸ் கட்டாமல் இருக்காங்க?
எல்லாரும் கட்டிட்டாங்க.
இல்லை நேற்று வரைக்கும் சொன்னேன் ரெண்டு பேர் கட்டலன்னு.
முகுல் சாய், சாய் சரண் பாய்ஸ்ல.
பாய்ஸில் முகுன் சாய் சாய் சரண்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் கட்டலையாம். அதுக்காண்டி இப்போ வரைக்கும் புக்கு கொடுக்காம இருக்கிறாங்க. இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு டெய்லி சொல்லுவா, அம்மா முகுந்த் சாய் சாய் சரண் இன்னும் புக்கு வாங்கலாமான்னு. ஏன்னா அவளுக்கு அந்த ஃபீலிங் தெரியும். ஏன்னா ஒரு வாரம் அவள் புக்கு இல்லாமல் கிளாஸில் அனுபவிச்சிருக்காள்ல, அந்த பசங்க அதை நம்ம அனுபவிச்சதுன்னா அந்த பசங்களும் அனுபவிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி டெய்லி என்கிட்ட வந்து சொல்லுவாள், அம்மா முகுந்த் சாய் இன்னும் ஃபீஸ் கட்டலம்மா அவனு. நான் கமிச்சிடாது இன்னும் ஃபீஸ் கட்டலாமான்னு சொல்லி பிள்ளை ரொம்ப ஃபீல் பண்ணுவா. நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளே கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டியிருக்கோம். ஆனால் இந்த தனியார் ஸ்கூலில் இந்த மாதிரிலாம் படுத்துகிறாங்க. பேரண்ட்ஸை கூப்பிட்டு சொல்லுங்க, ஆனால் பிள்ளைங்களுக்கு பனிஷ் பண்ணாதீங்க. புக்கு வந்து என்ன பண்ணுங்கன்னா கிளாஸில் கொடுத்துருங்க, அவங்க படிக்கட்டும். ஆனால் திருப்பி கூட வாங்கி வச்சிருங்க, மறுநாள் கொடுங்க. அந்த மாதிரி பண்ணால் கூட பரவாயில்ல.
அம்மா அம்மா ஸ்போக்கன் மிஸ்ஸு புக்கு எடுத்துட்டு வரலன்னு வெளியில் நிக்க விட்டாங்கம்மா.
ஆமாம், புக்கு இல்லைன்னு சொல்லிட்டு வெளில நிப்பாட்டிட்டாங்க ஒரு நாள் அப்படின்னா.
Spoken miss.
ஆ இந்த தனியார் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமை பண்ணுறாங்க. நம்மளுக்கு வந்து எதிர்த்து கொஷின் கேட்கவும் வந்து பயமாக இருக்குது. பின்ன நாளைக்கு நம்ம கொஷின் கேட்டால் அதே பிள்ளைய கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணுவாங்களோ, ஏதாவது நம்ம பிள்ளைங்கள பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாகவும் இருக்குது. என்ன பண்ணுறது, பயந்து பயந்து நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம நடந்துக்க வேண்டியது இருக்குது. தயவுசெய்து ஃபீஸ் கட்டலைன்னா பேரண்ட்ஸ்கிட்ட கேளுங்க, குழந்தைங்கள வந்து டார்ச்சர் பண்ணாதீங்க. பாவம் அதுங்களுக்கு என்ன தெரியும். சரி அம்மு, ஓகே பாய்.
என்ன? சரி சரி. ஆ ஆ.